ரெண்டாயிரத்தி ஏழு T twenty World Cup semifinal மேட்சை யாராலையுமே மறக்க முடியாது. ஏன்னா இந்த மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் பண்ண இந்தியா இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தி எட்டு ரன் அடிச்சிருவாங்க. அதிகபட்ச ஸ்கோரா யுவராஜ் சிங் வெறும் முப்பது பாலுக்கு எழுபது ரன் அடிப்பார். அதுக்கு அடுத்தபடியாக எம் எஸ் தோனி பதினெட்டு பாலுக்கு முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருப்பாரு. இப்போ நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்னை டார்கெட்டாக வச்சு ஆஸ்திரேலியா வராங்க. ஆஸ்திரேலியா இந்த மேட்சை நல்லா தொடங்கினாலும் ஆடம் கில்கிறிஸ்டோட விக்கெட்டை இருபத்தி ரெண்டு ரன்ல ஸ்ரீசாந்த் எடுத்துருவாரு. அதுக்கப்புறம் வந்த பிராட் ஹாட்ஜ் பதினோரு ரன்ல அவுட் ஆனாலும் அதிரடி காட்டிட்டு இருந்த ஐடன் கூட ஆண்ட்ரூ சிமன்ஸ் கை கோர்க்க இதனால ஆட்டம் அதிரடியாக போவ அதனால கடைசி முப்பத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தஞ்சு ரன் அடிக்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. ஆனா அந்த டைம்ல கம்பேக் கொடுத்த ஸ்ரீசாந்த் வேற லெவல்ல மேத்யூ ஹெடனோட விக்கெட்டையும் எடுத்துருவாரு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கடைசி இருபத்தி ஒரு பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் அடிக்கணுங்கிற சுச்சுவேஷன்ல அந்த டைம்ல நாற்பத்தி மூணு ரன் எடுத்திருந்த ஆண்ட்ரூ சைமன்ஸையும் இர்ஃபான் பதான் எடுக்க ஆட்டம் அப்படியே இந்தியாவோட கைக்கு வந்துடும். கடைசி கட்டத்தில் இந்தியன் பவுலர்ஸ் அக்யூரேட்டா பவுலிங் போட அதன் மூலமா பதினஞ்சு ரன் வித்தியாசத்துல வின் பண்ண இந்தியா ஃபைனலுக்கும் குவாலிஃபை ஆயிடுவாங்க. இந்த மேட்சை யாரெல்லாம் லைவ்ல பாத்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.